சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். கடந்த கார்த்திகை பௌர்ணமியிலிருந்து அடுத்து வரக்கூடிய அமாவாசை வரை நமக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீக்கக்கூடிய குலதெய்வ வழிபாட்டு தியானத்தை பயிற்சி முறையா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு மூன்றாவது நாள் குலதெய்வ வழிபாட்டு தியானத்தை செய்ய போறோம். இந்த பயிற்சியை செய்யும் போது சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். முன்னோரை வணங்கும் போது சந்திர நாடி, குலதெய்வத்தை வணங்கும் போது சூரிய நாடி. ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் யமன்னு சொல்லலாம். அதத்தான் கூற்றினை உதைக்கும் குறி அதுவாகுமேன்னு திருமூலர் சொல்றார். கிராமங்கள்ல சொல்லுவாங்க, யாராவது இடைஞ்சல் பண்ணா யமன் மாதிரி வந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தடைகள் எல்லாம் சம்ஹாரம் பண்ணணும்னா அது தெய்வத்தாலதான் முடியும். அந்த தெய்வமும் நம்ம குலதெய்வத்தால தான் முடியும். அப்ப இந்த குலதெய்வத்தை நீங்க மனதுல தியானிச்சு இந்த மூன்றாவது நாள் தியானத்தை மேற்கொள்வோம். இதுல மூச்சை உள்ள இழுக்கிறப்ப ஓம்னு இழுக்கணும், மூச்சை வெளியில விடுறப்ப ஸ்வஹ அப்படின்னு இழுக்கணும். இந்த பயிற்சியை 7 முறை முடிச்சதுக்கு அப்புறம் மேருதண்ட முத்ரால உட்கார்ந்து கண்களை மூடி ஒரு 2 நிமிடம் குலதெய்வத்திட்ட நாம மனமுருகி வேண்டிக்கணும். எனக்கு இருக்கக்கூடிய அறிவு தடை நீங்க வேண்டும், தீராத நோய்கள் நீங்க வேண்டும், பொருளாதார தடை நீங்க வேண்டும், திருமண தடை நீங்க வேண்டும், வாரிசு தடை நீங்க வேண்டும். இதுல எந்த தடை உங்களுக்கு இருக்கோ அந்த தடை நீங்க வேண்டும் அப்படின்னு மனமுருகி வேண்டிக்கும் போது கண்டிப்பா அந்த தடையெல்லாம் விரைவிலேயே நீங்கிவிடும். இப்ப நாம மூன்றாவது நாள் பயிற்சியை தொடர்வோம். முதல்ல ஆதி முத்ரால உட்கார்ந்து சூரிய நாடி சுத்தி 7 முறை மூலாதாரம். நான் ஓம்னு சொல்றப்ப நீங்க மூச்சை உள்ள இழுக்கணும், நான் ஸ்வக சொல்றப்ப மூச்சை வெளியே விடணும். ஓம் ஸ்வக. சுவாதிஷ்டானம். ஓம் ஸ்வக. மணிப்பூரகம். ஓம் ஸ்வக. அநாகதம். ஓம் ஸ்வக.
விஷுத்தி. ஓம் ஸ்வக. ஆக்ஞா. ஓம் ஸ்வக. சகஸ்ராரம். ஓம் ஸ்வக. தளர்த்தி கொள்ளவும். இப்ப கண்ணை மூடி மேருதண்ட முத்ரால உட்கார்ந்து குலதெய்வத்தை நல்லா மனதுல தியானிச்சு நமக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் பரிபூரணமாக உடனே நீங்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கும். மூன்றாவது நாள் பயிற்சி நிறைவடைந்தது. நாளை மீண்டும் நான்காவது நாள் பயிற்சியில் சந்திப்போம். சந்தோஷம்.